அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate. நான் உங்கள் சிவகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ ஒன்று நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்துருக்கிற பூமி வந்துங்க மொத்தமாக 2 ஏக்கர் 70 சென்ட்டுங்க. தார் ரோடு பேசிங்லேயே இருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. பாருங்க, இந்த தார் ரோடு, கார் திரும்புது பாருங்க. அந்த ரோடு தெற்கு பார்த்த பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. உள்ளே பீட்ரூட் போட்டிருக்காங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா பாலதள்ள ஸ்டேஜில் 1 ஏக்கரா தென்னங்கன்று வந்துருங்க. பாருங்க, தான் ஒரு போர் வந்துருங்க. 5 HP free service வந்துருங்க. அருமையான செம்மண் பூமிங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. வாங்கி தோப்பு அப்படியே பண்ணிக்கலாம். வெறுங்காடு 1.35, பீட்ரூட் அரை ஏக்கராகவும் தென்னங்கன்று 1 ஏக்கராகவும் வந்துருங்க. மொத்த டோட்டல் ஏரியா 2 ஏக்கர் 70 சென்ட்டுங்க. பிரித்து வேணாலும் கொடுப்பாங்க. சம சதுரமான பூமிங்க. பாதுகாப்பு நிறைந்த இடத்துல இருக்குன்னு வைங்களேன். பக்கத்தில் எல்லாம் வேறு வீடு, அப்புறம் மார்க்கெட் வெள்ளாம தாங்க. தோப்புக, மலம்பெல்லு, அருமையான இடமுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலையிலேருந்து ஒரு 11 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. செஞ்சேரி மலை உடுமலை மெயின் ரோட்டிலேருந்து ஜஸ்ட்டு 500 மீட்டர்லேயே அந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்க, பாவக்காய் தோப்பு எல்லாமே நல்லா மார்க்கெட் வெள்ளாமை நிறைய செஞ்சிட்ருக்காங்கன்னு வைங்களேன். பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. நம்ம வாங்கி ஒரு தொட்டி ஒரு ஃபென்சிங் மட்டும் போட வேண்டியது வருங்க. இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 57 லட்ச ரூபா சொல்கிறாங்க. சொல்லும் விலை தானுங்க. பிடிச்சிருந்தா 1 2 கம்மியாக பேசி வாங்கி தரணுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. 99 650 594 15. நன்றி, வணக்கம்.